AST முதன்மை செய்திகள். நைட் கிளப்பை வைத்தா சம்பாதித்தோம். செகாம்புட் தாமான் ஸ்ரீ சீனாரில் ருக்குன் தத்தாங்காவில் இயங்கும் கராத்தே பயிற்சி மையத்தை அமைத்தோமே தவிர நைட் கிளப் வைத்தா சம்பாதித்தோம் என இப்பயிற்சி மையத்தின் தலைவர் மாஸ்டர் தென்னவன் கேள்வி எழுப்பியுள்ளார். குறைந்த கட்டணத்தில் மாணவர்களுக்கு பயிற்சியை வழங்கி வருகின்றோம். இந்த கராத்தே பயிற்சி மையத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கவில்லை. இங்கு கராத்தே பயிற்சி மையம் இயங்குவதற்கு ருக்குன் தத்தாங்கா அனுமதியை வழங்கியுள்ளது. நாங்கள் நினைத்திருந்தால் ஒரு கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்து இங்கு நைட் கிளப் மசாஜ் சென்டரை நடத்தியிருக்க முடியும். நாட்டிற்காக தலைச்சிறந்த கராத்தே விளையாட்டாளர்களை உருவாக்குவதே எங்கள் இலக்கு என ஊடகவியலாளர்களை சந்தித்த மாஸ்டர் தென்னவன் தெரிவித்தார். இந்த பயிற்சி மையம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான ஹன்னா யுவின் ஒப்புதலோடு இடித்து தள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. Majulah Sukan untuk Negara. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று தனது 77வது வயதில் கால் பதிக்கின்றார். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று தனது 77வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். பிரதமர் அலுவலகம் இன்று தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பிரதமருக்கான வாழ்த்து செய்திகளை பதிவேற்றியுள்ளது. மேலும் துணை பிரதமர் Datuk Seri Doctor Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof, அமைச்சர்கள் ஆகியோரின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அடங்கிய 2 நிமிடம் 49 வினாடிகள் கொண்ட காணொலியை பிரதமர் துறை அலுவலகம் பதிவேற்றியுள்ளது. அப்பதிவில் சமூக ஊடக பயனர்களும் பிரதமருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளனர்.
Selamat hari ulang tahun.
Selamat hari ulang tahun kelahiran. Happy birthday.
Selamat hari ulang tahun.
Selamat ulang tahun.
Selamat berlanjut usia buat yang dikasihi Yang Amat Berhormat Datuk Seri.
Jangan lupa Datuk Seri dah 77 tahun.
Happy birthday.
Selamat hari lahir.
Happy birthday Datuk Seri.
Selamat hari jadi.
Happy birthday boss. Selamat hari jadi.
Selamat menyambut hari ulang tahun.
Salam hello BMX.
Selamat menyambut hari lahir.
Happy birthday Yang Amat Berhormat Datuk Seri. Happy birthday Datuk Seri.
Selamat ulang tahun ke-77.
Selamat ulang tahun kelahiran.
Selamat hari jadi kepada Yang Amat Berhormat.
Selamat menyambut ulang tahun kepada Yang Amat Berhormat Datuk Seri Anwar Ibrahim.
Mudah-mudahan barakah, takwaan, keimanan bertambah.
Semoga dirahmati Allah, yang lebih utama ialah diberi taufik dan hidayah.
Beliau nampaknya sihat, berjalan begitu pantas.
Kalau boleh lagi banyak sikit lah daripada yang sedia ada sekarang.
So I hope you will live for a very long time.
Dato Abdul Hamid சாலையில் சமூக வளாகம். செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் ஏற்பாட்டில் ஜலான் அப்துல் ஹமீத் சாலையில் சமூக வளாகம் அமைக்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
சுற்றுவட்டார குடியிருப்பாளர்களின் வசதிகளுக்கு ஏற்ப தரிசாக கிடந்த இப்பகுதி சீர்படுத்தப்பட்டது. குடியிருப்பாளர்களின் சமூக நிகழ்வுகளுக்கு இப்பகுதியை பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என டாக்டர் குணராஜ் இப்பகுதியை பார்வையிட்ட போது தெரிவித்தார். திருமண விருந்து வைபவம் உட்பட அனைத்து சமூக நிகழ்வுகளுக்கும் ஜாலன் அப்துல் ஹமீத் சுற்றுவட்டார குடியிருப்பாளர்கள் இப்பகுதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஹன்னாயோ இனவாதியா? இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ ஒரு இனவாதி என்ற கூற்று சமீப காலமாக மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டு வருவதாக இணைய ஊடகவாசிகளிடையே கருத்து பதிவுகள் அதிகரித்து வருகிறது. இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் அண்மையில் நடைபெற்ற ஒலிம்பிக் பூப்பந்து போட்டியில் வெற்றியடைந்த தாய்லாந்து வீரருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டது Malaysia வின் மீதான தேசப்பற்றை அவர் நிராகரித்திருப்பதாக கருத்துக்கள் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. அத்துடன் கோலாலம்பூர் சிகாம்பூட் ஸ்ரீ சீனாரில் உள்ள கராத்தே பயிற்சி மையத்தை இடித்து தள்ள ஹன்னாயோவின் முழு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இது ஹன்னாயோவின் சொந்த தொகுதி என்பதால் இங்குள்ள இந்தியர்கள் மத்தியிலும் மலாய்க்காரர்கள் மத்தியிலும் அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாலும் அரசாங்க லௌகீக விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் தேசப்பற்றை கருவறுக்கும் வகையில் ஓர் விளையாட்டுத்துறை அமைச்சர் செயல்பட்டிருக்கிறார் என்பது வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரேசில் விமான விபத்தில் 62 பேர் பலி. லத்தீன் அமெரிக்க நாடான பிரேசிலில் 62 பேருடன் சென்ற பயணிகள் விமானம் குடியிருப்பு பகுதியில் வீட்டின் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அனைவரும் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரேசில் நாட்டின் லியோபாஸ் 2283 என்ற பயணிகள் விமானம் 62 பேருடன் பிரேசிலியன் நகரின் வின்ஹீத்தோவின் கெஸ்கோவிலிருந்து புறப்பட்டு சென்றது. சாபோலே நகரில் நடுவானில் திடீரென ஒரே இடத்தில் வட்டமடித்துக் கொண்டே குடியிருப்பு பகுதியில் ஒரு வீட்டின் மீது விழுந்து நொறுங்கியதில் விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இச்சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த 62 பேரும் பலியாயினர். இந்நிலையில் லியோபாஸ் விமான நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பில் 58 பயணிகள் மற்றும் விமானிகள் உள்பட 4 பணியாளர்களுடன் சாவ் பாலோவின் சர்வதேச விமான நிலையமான குருல்ஹாஸ் நோக்கிச் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதாக உறுதிப்படுத்தியுள்ளது. மலேசிய கினி மீது விசாரணை வேண்டாம். ஜனநாயக சமூகத்தில் ஊடக சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் மலேசிய கினி ஊடகத்தின் மீதான விசாரணையை காவல்துறை கைவிட வேண்டுமென செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக் கேட்டுக்கொண்டுள்ளார். மலேசிய கினியைச் சேர்ந்த 3 ஊடகவியலாளர்கள் மீதான தேவையற்ற அழுத்தங்களை உடனடியாக நிறுத்துமாறும் ஊடக சுதந்திரத்தை மதிக்குமாறும் ஊடகவியலாளர்களின் உரிமையை நிலைநாட்டுமாறும் DAP எனப்படும் ஜனநாயக செயல் கட்சியின் தேசிய துணைத் தலைவரான திரேசா தமது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் ஊடக சுதந்திரத்தை அச்சுறுத்துவதாகவும் ஜனநாயகத்தின் வெளிப்படைத்தன்மை கொள்கைகளுக்கு முரணாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
முன்னதாக காவல்துறைக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் தரப்பினர் மீது தகவல் தொடர்பு பல்லூடக சட்டத்தின் பிரிவு 233 மற்றும் பிரிவு 505 ஆகியவற்றின் கீழ் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என அதன் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறியிருந்தார். டத்தோ ரமணனுக்கு சமூக சாதனையாளர் விருது. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணனுக்கு மடானி சமூக சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. FMPA எனப்படும் Malaysia வணிக சங்கங்களின் கூட்டமைப்பின் Malaysia தொழில்துறை விருது வழங்கும் விழாவில் டத்தோ ரமணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ ஃபடிலா யூசுப் இவ்விருது விழாவிற்கு தலைமையேற்றார். இவ்விழாவில் டத்தோ ரமணனுக்கு மடானி சமூக சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருது எனக்கும் பிரதமர் டத்தோ ஸ்ரீ anwar ibrahim தலைமையிலான மடானி அரசாங்கத்திற்கும் கிடைத்த அங்கீகாரமாகும். அதே வேளையில் மக்களின் நம்பிக்கைக்கு உத்தரவாதம் அளிக்க என்னால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்வேன். இது எனது வாக்குறுதி என விருதினை பெற்றுக்கொண்ட டத்தோ ரமணன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.